Hi, welcome to Yatra's Tarot reading. So இது ஒரு General Reading. Suppose உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா நம்ம பார்க்கலாம் உங்களோட கைட் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ உங்கள் கரண்ட் எனர்ஜியில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் கொஞ்ச நாளில் என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த ஃபியூ டேஸில் உங்கள் எனர்ஜி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்கள் கரண்ட் எனர்ஜியில் மெயின் எனர்ஜி தான் இதை பிக் பண்ணும். ஆனால் அதே சமயத்தில் எல்லா கேள்விக்கும் விடை கிடச்சிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் கேள்வி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒருத்தர் லைஃப் நடக்கும், அங்கே வந்து உங்கள் கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்கள் கரண்ட் எனர்ஜியில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும், பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ அதே சமயத்தில் யாரோ பற்றியும் இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் ரொம்ப அப்சஸ்டாக இருக்கீங்க. இந்த ஒரு சில விஷயம் வந்துட்டு என்ன கேட்டால் நீங்கள் அதை அப்சஷன் சொல்கிறதோட அந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் விட முடியல, இன்னும் அதுக்காக இந்த ஒரு விஷயம் நடக்குமா நடக்காத அந்த கார்டு நான் காமிக்க முடியாது. So obsession card and 7 of Pentacles அப்படின் போது இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு தாட் நீங்கள் கான்ஷியஸாக அதை பற்றி நினைக்கலனாலும் சப்கான்ஷியஸாக அதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்லுது. பாஸ்டில் ஏதோ ஒரு மெமோரி இல்லை இது யாரோ ஒரு பர்சன் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அதுக்குள்ளவே இருக்கீங்க. அந்த ஒரு சில விஷயம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நல்லதும் கொடுத்துருக்கு, கெட்டதும் கொடுத்துருக்கு. பட் அந்த ஒரு விஷயம் மறுபடியும் என் லைஃப்பில் இருந்தால் நல்லா இருக்குமே. ஓகே, அது ஒரு மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ அதே சமயத்தில் உங்கள் கரண்ட் எனர்ஜி எப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஒரு கம்ப்ளீஷன் எனர்ஜி இருக்குது. ஏன் தெரியல எனக்கு இந்த வார்த்தைக்கு வருது கம்ப்ளீஷன். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின் போது உங்களுக்கு நிறைய விதமான பலன் தெரிய போகுது. The wheel of fortune நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள்கான எனர்ஜி. ஸோ இந்த டைமிங்கில் என்ன கேட்டால் நீங்கள் நிறைய விஷயத்தை கடந்து வந்திருக்கீங்க. ஓகே, உங்கள் டைம் அப்படின் போது நிறைய விஷயத்த நீங்கள் கற்று புரிஞ்சு வந்திருக்கீங்க அண்ட் கரெக்டான டைமிங்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின் போது வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் கார்டு நம்ம பார்க்க முடியுது. ஸோ நிறைய விஷயத்தை நீங்கள் சந்தித்து வந்திருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் உங்களுக்கான அந்த ஒரு குட் டைமிங் சொல்லுவோம், அந்த ஒரு லக். ஓகே, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, வெயிட் பண்ணுறீங்க, கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஒரு தருணம் வரப்போகுது. அந்த ஒரு குட் டைமிங் சொல்லுவாங்களே, அந்த ஒரு லக் உங்கள் சைட் திரும்புது அப்படின்ட்டு கைட் சொல்லுது. ஓகே, ஸோ அதே சமயத்திலும் உங்களுக்கு இதுக்கு அங்கிட்டு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு அங்கிட்டு ஓகே, நிறைய 3 எனர்ஜி வருது இங்கே. ஓகே, ஸோ 3 3ஆம் நம்பரில் பிறந்திருக்கலாம், 3ஆம் மாதத்தில் பிறந்திருக்கலாம், இல்லை 3ஆம் தேதி உங்கள் சோல் பார்த்தா இருக்கலாம். இது எப்படி வேணாலும் உங்களுக்கு பொருந்தும். ஓகே, இல்லாட்டி நீங்கள் ஏஞ்சல் நம்பர் 333 ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கலாம். ஓகே, அண்ட் அதே சமயத்தில் 10ஆம் தேதி 10ஆம் மாதம் பிறந்தவங்களாக இருக்கலாம். 10 10 ஏஞ்சல் நம்பர் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஏஞ்சல் நம்பர், ரொம்ப ரிப்பீட்டட் நம்பர்ஸ் என்னால் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதுக்கு அங்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு மூவ் ஆகுற மாதிரியும், ட்ராவல் பண்ணுற மாதிரியும், அப்கிரேட் பண்ணுற மாதிரியும், ஏதோ ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போகிற இந்த ஒரு தருணம் அமைய போகுது. ஸோ நிறைய விஷயம் உங்களால் வந்து நீங்கள் இப்போது நிறைய விஷயத்தை உணர்றீங்க. எமோஷ்னலி நீங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை சுற்றி நிறைய விஷயம் நடக்குது அப்படின் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. இது முன்னுக்கு நிறைய விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ரொம்ப எமோஷ்னலாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி ஒரு சில சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கலாம். அப்படின் போது நிறைய விஷயத்தை உங்களால் பார்க்க முடியுது, புரிய முடியுது. பட் அதே சமயத்தில் உங்களால் அந்த ஒரு காம் பொசிஷனில் உங்களால் இருக்க முடியுது. ஓகே, ஸோ இதுக்கு அங்கிட்டு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களை சுற்றி நிறையா பேர் வரலாம், இல்லை உங்களுடைய அந்த ஒரு ஜேர்னி, உங்கள் லைஃப்பில் அந்த ஒரு ஜேர்னி நிறைய பேர் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு கோல், அந்த ஒரு லைஃப்காக நிறைய பேர் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகே, ஸோ தேவையில்லாத நபர்கள் ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி உங்களை விட்டு விலகி போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில நபர்கள் உங்களுக்கு நல்லவங்கள் அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்கிட்டு விலகிடுவீங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இமோஷ்னலாக இருக்கிற ஒரு பர்சன் ஒரு சில விஷயம் வேண்டாம் அப்படின்ட்டு விலகி வர்ற அந்த ஒரு பக்குவம் நம்ம பார்த்தோம், காம்னஸ், அந்த ஒரு காமான ஸ்டேட்டில் உங்களால் இருக்க முடியுது அப்படின் போது ஒரு சில விஷயத்தை விட்டு விலகி போக போகிறீங்க. அந்த ஒரு சில விஷயம் கெட்ட விஷயம்னு சொல்கிறத விட உங்களுக்கு அது கரெக்டான ஒரு விஷயம் இல்லை. ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நீங்கள் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறீங்க. இது உங்களோட பர்சனல் க்ரோத்தாக கூட இருக்கலாம், ஃபைனான்ஷியல் எப்படி சொல்கிறது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் லைஃப்பில் ஒரு சில பாதை, ஒரு சோல் மிஷன், இதை நீங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கீங்கன்னா கரெக்டாக போய்கிட்டு இருக்கீங்க. அந்த பாதைக்கு தேவைப்படுற ஒரு சில பேர் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. பட் கண்டிப்பாக அது அவ்வளோ சுலபமாக இருக்காது. ஏன்னா ஒரு சில விஷயத்தை நீங்கள் விட்டு விலகும் போது தான் புது புது விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். அப்படின் போது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒரு விஷயம் போகுதா, ஏன் போகுதுன்னு கவலைப்பட வேண்டாம், ஏன்னா இன்னொரு விஷயம் வரணும் அப்படின்ட்டு அந்த ஒரு பக்குவம் உங்களுக்கு புரிதல் இருக்குது.
பட் அதே சமயத்திலும் இது ஒரு கிளாரிட்டி நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க. ஏன் இந்த பர்சன் நம்மளை விட்டு போகிறாங்க, ஏன் இந்த ஒரு சுச்சுவேஷன் நடக்குது? பார்த்தா நெக்ஸ்ட் 2 டேஸில் உங்களுக்கு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஃபைனான்ஷியல் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஸோ நம்மளுக்கு பாரமாக இருக்கிற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் இருந்ததுன்னா நம்மளுக்கு தேவைப்படுற அந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் எப்படி வரும்? நம்மளுடைய கப்பு இவ்வளோ ஃபுல்லாக இருக்குது, அது கெட்டதாகவே இருக்கட்டும் நல்லதாகவே இருக்கட்டும், இவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னா புது விஷயம் எப்படி வரும்? ஸோ நமக்குள்ளே ஸ்பேஸ் இருக்கணும்ல. அதனால் தேவையில்லாத அந்த ஒரு விஷயத்தை விட்டு நீங்களாகவே விட்டு போகிறீங்க, இல்லை அதுவாகவே விலக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. மறுபடியும் ஒரு சில விஷயம் உங்களை பாதிக்குது, கண்டிப்பாக பாதிக்குது, இல்லாமல் இல்லை. பட் ஆனாலும் இது நடந்தால் தான் ஒரு சில விஷயம் புது விஷயம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும். என்னடா இது எல்லாமே போகுது, எல்லாமே ஒரு மாதிரி ஸ்டாப் பண்ணி ஒரு பாஸில் இருக்குது அப்படின்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு சில விஷயம் டக்குன்னு அப்படி நடந்துராது. ஒரு சில பேருக்கு டக்குன்னு வாழ்க்கை அப்படியே மேலே போயிடாது. ஸ்லோவாக நீங்கள் பார்த்தீங்களா அவ்வளோ கேர்ஃபுல்லாக பிடிச்சி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த கேர்ஃபுல் எனர்ஜியில் நீங்கள் போகும்போது கேர்ஃபுல்லாக தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் நடக்கும். ஸோ நீங்கள் நினைக்கிற ஒரு சில வாழ்க்கை இது முன்னுக்கு நடக்காமல் இருந்திருக்கலாம், ஒரு சில வாழ்க்கை நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின் போது ஒரு வேளை அந்த ஒரு சில விஷயம் கொஞ்ச நாளைக்கு மட்டும் வர வேண்டிய ஒரு சில எப்படி சொல்கிறது ஒரு விதியாக இருக்கலாம். அப்படின் போது அதை நீங்கள் மனசுக்குள்ள நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, ஏற்றுக்கிட்டீங்க, அது நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் அதை ஒரு கட்டமாக பாருங்கள், அது ஒரு லெசனாக பாருங்கள். ஸோ இதுக்கு அங்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் புது விஷயம் வர்றதுக்கு நீங்கள் அதை விட வேண்டிய தருணம். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.